தூத்துக்குடியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மாபெரும் மருத்துவ முகாமினை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். தமிழ்நாடு அரசின் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் நலம் காக்கும் ஸ்டாலின் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் மாபெரும் மருத்துவ முகாமானது தூத்துக்குடியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த முகாமினை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மருத்துவ முகாம் நடைபெறும் அரங்கை பார்வையிட்டு என்ன மாதிரியான மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படுகின்றன என்பது குறித்து மருத்துவ அதிகாரியிடம் அமைச்சர் கீதா ஜீவன் கேட்டறிந்தார். தொடர்ந்து முதுகு தண்டுவட பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் 21 பேருக்கு அல்ஃபா மெத்தைகள் வாங்குவதற்கான மாற்றுத்திறனாளி துறை சார்பில் அதற்கான ஆணைகளை அமைச்சர் கீதா ஜீவன் மாற்றுத்திறனாளிகளிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் பனோத் முருகேந்தர்லால், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாநகராட்சி மண்டல தலைவர் பாலகுருசாமி, தூத்துக்குடி மாவட்ட சுகாதாரத்துறை அலுவலர் மருத்துவர் யாழினி, திமுக மாவட்ட மருத்துவர் அணித் தலைவர் அருண்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், அறுவை சிகிச்சை தொடர்பான ஆலோசனைகள், எலும்பு மற்றும் மூட்டு சிகிச்சை, முட நீக்கியல், மகப்பேறு மற்றும் மகளிர் நல மருத்துவம், குழந்தைகளுக்கான மருத்துவம், இதய நோய் தொடர்பான சிகிச்சைகள், நரம்பியல், தோல் சிகிச்சைகள், பல் மருத்துவம், காசநோய் மற்றும் தொழுநோய் பரிசோதனை மற்றும் சிகிச்சை, பாதகங்களை பாதுகாப்போம் பரிசோதனை, கண் சிகிச்சைகள், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மனநல மருத்துவம், சர்க்கரை மற்றும் நீரிழிவு நோய்க்கான சிகிச்சை, சித்த மருத்துவம் ஆகிய மருத்துவ சேவைகள் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டு வருகின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.